நபிசல்லாஹூ அலி வஸ்லம் அவர்களுடைய பெற்றோர்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்குவோம் நபிசல்லாஹூ அலி வஸ்லம் அவர்களுடைய தந்தை பெயர் அப்துல்லா தாயார் பெயர் ஆமினா அப்துல்லா அவர்கள் அப்துல் முத்தலிப் ஃபாத்திமா தம்பதிக்கு மகனாக பிறகுறாங்க அப்துல்லா அவர்கள் கூட பிறந்தது மொத்தம் பத்து சகோதரர்கள் ஆனாலும் அப்துல் முத்தலிப் ஃபாத்திமா தம்பதிக்கு ரொம்பவுமே ஒரு ஃபேவரட்டான பிரியமான ஒரு மகனாக அப்துல்லா அவர்கள்தான் இருக்கிறாங்க அப்துல்லா அவர்கள் நல்ல ஒரு வியாபார திறமை மிக்க ஒரு அன்னைக்கு சமயத்திலேயே மக்காவில் அறியப்பட்ட ஒரு மனிதர் நபிசுல்லா அவர்களுடைய தந்தையான அப்துல்லா அவர்கள் குணத்தினாலையும் முக அழகுனாலையும் அவர்களுடைய நேர்மையினாலையும் மக்களால் ரொம்பவே பிரபல்யமாக புகழ்ந்து பேசப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார் இந்த அப்துல்லா அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது அப்துல்லா அவர்கள் ஒரு சமய அப்துல்லா அவர்கள் ஒரு சமயத்தில் வெளியில் போயிருப்பாங்க அப்போது ஒரு பெண்மணி அப்துல்லா அவர்களுடைய அழகில் மயங்கி வலுக்கட்டாயமாக அப்துல்லா அவர்களை தவறான பழக்கத்துக்கு ஈடுபடுத்துறதுக்கு தூண்டுவாங்க ஆனால் அப்துல்லா அவர்கள் அல்லாவுடைய பாதுகாப்புனால அந்த பெண்ணை விட்டு முழுமையாக விலகிடுவாங்க நிக்காலாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஆமினா அவர்களை திருமணம்லாம் முடிச்சதுக்கு பின்னாடி மறுபடியும் ஒரு சமயத்தில் அதே பெண்மணியை சந்திப்பாங்க ஆனால் இந்த முறை அந்த பெண்மணி அப்துல்லா அவர்களை விட்டு ஒதுங்கி போவாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அப்துல்லா அவர்களுக்கே ஓப்பனாக போய் கேட்டுருவாங்க ஏமா நீ போன முறை பார்த்தப்போ நீ இந்த அவ்வளோ வலுக்கட்டாயமாக நடந்துக்கிட்டு தப்பான முறையில் நடந்துக்க பார்த்த ஆனால் இந்த முறை என்னை பார்த்துட்டு ஒதுங்கி போகிறேன்னு கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்லுவாங்களாம் உங்ககிட்ட அன்னைக்கு ஒரு பிரகாசமான ஒரு ஒளி உங்கள் முகத்தில் தெரிஞ்சுது அப்போது உங்களுடைய குழந்தை எனக்கு பிறக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன் ஆனால் இப்போ அந்த குழந்தை வேறு ஒரு பெண்மணிக்கு போயிருச்சு அதனால தான் நான் இப்போ உங்கள் பக்கத்தில் வரலன்னு சொல்லுவாங்க அந்த பெண்மணி அதுதான் நம்ம அல்லூ அலி வல்லாம் அவர்களுடைய தந்தையான அப்துல்லா அவர்களுக்கும் ஆமினா அவர்களுக்கும் பிற்காலத்தில் பிறக்கிற குழந்தை தான் அபிசுலாஹு அவர்கள் இப்படி அப்துல்லா அவர்கள் குணத்தினாலேயும் அழகுனாலேயும் மக்களுக்கு மத்தியில் ஒரு சிறந்த மனிதராக வாழ்ந்துகிட்டு வர்றாங்க வளர்றாங்க அவங்களுக்கு திருமண வயது வர்ற சமயத்தில் அப்துல் முத்தலிப் அவர்கள் தன்னுடைய உறவினர்களிலேயே குணத்தினாலேயும் மக்களுக்கு மத்தியில் இரக்கத்தினாலேயும் பிரபல்யமா இருக்கிற ஆமினா அம்மா அவர்கள் நிக்கா பண்ணி வைக்கிறாங்க ரசூல்லா சுவா அலிஸ்லாம் அவர்களுடைய தாயாரான ஆமினா அம்மா அவர்கள் அவர்கள் தன்னுடைய இரக்க குணத்தினால ம ரொம்ப பிரபலியமான ஒரு பெண்ணாக தான் இருந்தாங்க இந்த தம்பதிக்கு நிக்கா ஆனதுக்கு பின்னாடி அப்துல்லா அவர்கள் கொஞ்ச காலம் ஆமினா அவர்கள் கூட இருந்ததுக்கு பின்னாடி வியாபார நோக்கமாக சிரியாவுக்காக ப பிரயாணம் போயிடுறாங்க சிரியாவுக்கு பிரயாணம் முடிச்சுட்டு வர்ற வழியில் மதீனாவுக்கு பக்கத்தில் ஒரு இடத்துல அஃபாத் ஆயிடுவாங்க நம்ம சில லாகும் ஒளி வசிலம் அவர்கள் அந்த சமயத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க ஆமீனா அம்மா அவர்களுடைய வயிற்றில் இருப்பாங்க அப்போது நபிசல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் பிறக்கிற சமயத்தில் தந்தை இல்லாத நிலமையில் தான் பிறந்திருக்கிறாங்க கொஞ்சம் காலம் கழித்து நபிசல்லாஹூ அலையூஸ்லம் அவர்களை ஆறு வயது வரை தாயார் தான் வளர்க்குறாங்க பாசத்தோடு வளர்க்குறாங்க நல்ல முறையில் வளர்க்குறாங்க ஆனால் ஆறு வயசாகும் போது ஆமினா அம்மா அவர்களும் ஆகிடுறாங்க இப்படி சின்ன வயசுலேயே அல்லாஹு தாலா நபிசுலல்லாஹூ அலையூஸ்லம் அவர்களுக்கு அவ்வளவு சோதனைகளை கொடுக்குறான் இப்போ நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரலாம் என்னதான் இருந்தாலும் நபிசுலாஹு அலிவாஸ்லம் அவர்களுடைய பெற்றோராகவே இருந்தாலும் அவங்க அல்லாமல் ஏற்றுக்காதவங்க தானே அவங்களுக்கு சொர்க்கமா நரகமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கெல்லாம் இருக்கும் இதுக்கு நபிசுலல்லாஹூ அலிவாஸ்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு பதில் கிடச்சிரும் ஒரு சமயத்தில் நபிசுலல்லாஹூம் அலையவாஸ்லம் அவர்கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்பார் யார சொல்லல்லா இந்த ஹதீஸ் முஸ்லீம் ஷெரீஃபில் அவ்வளோ ஆதாரபூர்வமாக பதிவாகியிருக்கிற ஹதீஸ் அந்த மனிதர்கிட்ட கேட்பார் நபுல்லா கிட்டே யாரை சொல்லல்லா என்னுடைய தந்தை சொர்க்கத்தில் இருப்பாரா நரகத்தில் இருப்பார் போவாரா அப்படின்னு அப்புறம் சொல்லா சொல்லியிருப்பாங்க உங்களுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் நரகத்தில் இருப்பார்கள் அல்லாஹ் அக்பர் சுபஹான் அல்லா ரசூல்லாவுடைய பெற்றோரா இருந்தாலும் அவங்க அல்லாவை ஏத்துக்காதவங்க அப்படின்னா அவங்க நரகவாதிகள் நபிசுல்லா அலிஸ்லாம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க ஆனாலும் அல்லாஹ் ஆலம் அல்லாவே மிக அறிந்தவன் இதனால இந்த டாபிக்ஸ் இது மாதிரியான டாபிக்ஸ் எல்லாம் நம்ம பேசாம இருக்கிறதே சிறந்த ஒரு விஷயமா இருக்கும் வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்ல நபிசுல்லாஹு அலி வஸ்லாம் அவர்களை கபூலாக்குவானாக நபிசுல்லாஹ் அலி வஸ்லாம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக பெருமானாக அலைக்கும் வலைக்கும் ரஹமத்துல்லாஹி சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்